எந்த வாலிப வயசுல ஆண்டவரை நீ ஏத்துக்கிட்டியோ அன்னைக்கு கொடுத்த அந்த வாலிபத்துல, அன்னைக்கு கொடுத்த அந்த ஜெப வாழ்க்கை, பைபிள் ரீடிங்கு, அன்னைக்கு கொடுத்த உன்னுடைய எல்லா அந்த அபிஷேகத்தையும் நீ சேர்த்து வச்சுக்கோ. ஏன்னா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கர்த்தர் உன்னை உயர்த்துவார் பாரு ஒரு இடத்துல. அப்பாடா, நீ நினைப்ப பாரு, ஐயோ இப்படியா, நான் தகுதியே இல்லை ஆண்டவரே, நான் தகுதியே இல்லை ஆண்டவரே. உண்மையா சொல்றேன், நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், ஒவ்வொரு இடத்துலயுமே அனுபவிச்சிருக்கிறேன். வாலிப வயதுல கர்த்தர் உன்னை, நீ பின்வாங்கி போயிடாத, நீ பின்வாங்கி போயிடாத. நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பர்சன்னாக்கா நீ பின்வாங்கி போயிடாத. நீ பின்வாங்கி போயிட்டு உன்னுடைய இஷ்டத்துக்கு செய்யாத, உன்னுடைய அபிஷேகத்தை நீ இழந்துருவ. ஆண்டவர்ட்ட சொல்லு, ஆண்டவரே இது இருக்குது என் முன்னாடி, உங்க சித்தம், உங்க சித்தம், உங்க சித்தம் இல்லைன்னா விலக்கி போட்டுருங்க, உங்க சித்தம் ஆண்டவரே சொல்லி பாரு. ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை உன் மேல வச்சிருக்கனால உன் நிலைமைகளை புரட்டி போடுகிற தேவனா இருக்கிறார். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 1வது வசனத்துல அங்க சொல்லப்படுகிறது, அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு, எல்லாரும் ஒருமனப்பட்டதுனாலதான் நிலைமை மாற்றி போடப்பட்டது. வீட்டுக்குள்ள எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, ஒரு மனப்பாட்டோடு நில்லுங்க, ஒரு மனப்பாட்டோடு நில்லுங்க, அப்படியே ஒரு மனப்பாட்டோடு நின்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நிலைமைய மாற்றி போடுங்க. ஐயோ எனக்கு பேக்ரவுண்ட் இல்லையா, என் பேரண்ட்ஸை வச்சு நான் எதுவுமே செய்ய முடியாது, ஐயோ எனக்கு படிப்பு இல்ல, என்னால ஒண்ணுமே பண்ண முடியும்னு நினைக்காத. எல்லாம் ஆடு மேய்ச்சவங்க தான், அதிகாரி ஆனவங்க எல்லாம் ஆடு மேய்ச்சவங்க தான், எல்லாம் ஆடு மேய்ச்சவங்க தான். அரண்மனைக்கு போனவங்க எல்லாம் ஆடு மேய்ச்சவங்க. ட்ரீம் பண்ணாங்களா ஆடு மேய்ச்சிக்கிட்டு அரண்மனைக்கு போவோமா போக மாட்டோமான்னு? இல்ல, ஆடு மேய்ச்சவங்களை கர்த்தர் அரண்மனையில கொண்டு போய் வச்சார். ஏன்? அவங்க மேல போட்ட அபிஷேகம். எங்க உன் அபிஷேகம்? எங்க? எந்த துணியை கட்டி போடுற மாதிரி போட்டுட்டியா? பாவத்துல மூழ்கிட்டியா? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் பாஸ்டர் இல்ல, நம்ம பாவம் செஞ்சுக்கிறோம், பாஸ்டர் இல்ல, இல்ல ஆண்டவர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. புடிச்சு வச்சுக்கோ, புடிச்சு வச்சுக்கோ. உன்னால ஜெபம் பண்ணாதபடி நீ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற உன் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நான் சொல்றேன், உன்னால அழ முடியலதான், உன் இருதயத்துக்குள்ள நீ உன் அபிஷேகத்தை இழந்துட்டு நீ அழுதுட்டு இருக்கிற. நீ இப்ப பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. ஆண்டவர்கிட்ட சொல்லு, இல்ல ஆண்டவரே, I wanted ஆண்டவரே, எனக்கு என்னை விட்டு போகாத, அந்த அபிஷேகம் என்னை விட்டு போகாத சொல்லு. கர்த்தர் உனக்காக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறாரு. அவருடைய வல்லமை தான் உன்னை உயர்த்தும், வேற எதுவுமே கிடையாது. உன்னால உயரணும், உன்னால மேல போகணும்னு நினைச்சாலும் there will be a failures. ஆனா இங்க அபிஷேகம் உனக்குள்ள இருக்கும் போது கர்த்தர் ஒரு நாள் உன்னை கைவிடாத தேவனா இருக்கிறார். அப்போஸ்தலர் சொல்லுது, எந்த நிலைமை புரட்டி போட்டது, அவங்க ஒருமனப்பட்டதுனால நிலைமைகள் புரட்டி போட்டது.